வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக ஆண்டவர் நம்மை அவருடைய திருமலைக்கு அழைக்கிறார் என்கிற காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நம்மை சுற்றியிருக்கிற உறவுகளையும் நம்மோடு சேர்த்து ஆண்டவர் அழைக்கிறார் என்கிறதையும், பதிலுரை பாடல் வழியாக அவர்களை அழைக்கிற பொழுது அவர்களுக்கு நாம் நற்செய்தியை அறிவித்து அழைக்க வேண்டும் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நற்செய்தியை அறிவிக்கிறதினாலே நாம் அவர்களும் நாமும் கண்டிக்கப்பட்டு திருத்தப்படுகிறவர்களாய் ஆண்டவருடைய சமூகத்திலே அழைக்கப்படுகிறோம் என்கிற காரியங்களையும், நற்செய்தி வாயிலாக ஆண்டவர் தம்முடைய பந்திக்கு நம்மை அழைக்கிறார் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் எசாயாவின் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. பகுதியில் தெள்ள தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், பிற இனத்தாரை பிற மொழி பேசுகிறவர்களை அழை என்று இஸ்ராயல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேலை தெரிந்தெடுத்தார் தமது ஜனங்களாக. அதுபோலத்தான் உன்னையும் என்னையும் ஆண்டவர் இந்த நாளிலே அவரை அறிந்த ஜனங்களாக தெரிந்தெடுத்திருக்கிறார். அவரை அறிந்த ஜனங்களாய் இருக்கிறதினாலே நாம் நம்மை அடுத்திருக்கிறவர்களை, பிற மொழி பேசுகிறவர்களை, பிற இனத்தாரை, அப்படி என்று சொன்னால் நாம் உடைய மொழிகளை, நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிறவர்களை, அவர்கள் எம்முறையை சார்ந்திருந்தாலும் அவர்களை நாம் அழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் உரைக்கிறதை பார்க்கிறோம். அவர்களை அழைக்கிற பொழுது ஆண்டவருடைய மாட்சிமையையும் மகிமையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை அழைக்க வேண்டும். ஜனங்களை அழைக்கிற பொழுது பயணம் சென்று ஒவ்வொரு நாடெங்கும் ஒவ்வொரு சமுதாயந்தோறும் ஒவ்வொரு இடங்களிலும் சென்று அவர்களை ஆண்டவரை அறியும்படியாக நாம் அழைக்க வேண்டும். அவருடைய மாட்சியை சொல்லி அழைக்க வேண்டும். அவருடைய மாட்சியை நாம் சொல்லி அழைக்கிற பொழுது ஆண்டவருடைய திருமலைக்கு, பரிசுத்த மலைக்கு அவர்களை நாம் படையலாக கொண்டு வருகிறோம், அவருக்குரிய காணிக்கையாக, அவருக்கு உரியதாக. ஏனெனில் நாம் ஆண்டவராலே வருகிறோம், ஆண்டவராலே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், ஆண்டவரிடத்திலே சேரும்படியாகத்தான் இந்த உலகத்திலே நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலே நாம் ஆண்டவரின் படையலாக நம்மையும் நாம் அழைக்கிற ஜனங்களையும் அவருக்கு காணிக்கையாக தருகிறோம் என்கிற காரியங்களை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி அழைக்கப்படுகிற ஜனங்களிலிருந்து நான் குருக்களாகவும் லேவியராகவும் அவர்களை நியமிக்கிறேன். குருக்களாக என்று சொன்னால் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நின்று ஜனங்களுடைய பாவங்களை போக்குகிறவனாகவும் ஜனங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில் இருக்கிற இடைவெளியில் நிற்கிறவனாகவும் அவர்களை ஏற்படுத்துகிறேன். உன்னை ஏற்படுத்தினது போல அவர்களை ஏற்படுத்துகிறேன். லேவியராக என்று சொன்னால் ஆண்டவருடைய சமுதாயத்தின் மொத்த பணிகளையும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செய்கிற ஜனங்களாக ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறது போல நம் மூலமாய் அழைக்கிற ஜனங்களையும் ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அதனால் தான் ஆண்டவர் உன்னுடைய உறவு முறையாரை, அதாவது உன்னை அடுத்திருக்கிற ஜனங்களை அழை என்று ஆண்டவர் திருமலைக்கு அலை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். பதிலுரை பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? அப்படி அழைக்கிற பொழுது வாசகம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது, படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்து அழையுங்கள் என்று சொல்லி. ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் படைப்புக்கெல்லாம் அறிவிக்க வேண்டும். அவருடைய நற்செய்தி என்ன? ஆண்டவருடைய மாறா அன்பு மிக மிக பெரியது என்கிற காரியத்தை நாம் ஜனங்களிடத்திலே அறிவிக்க வேண்டும். அவரிடத்திலே நாம் ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கிற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அன்புடையவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அன்பாய் இருக்கிறதினாலே அன்பாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறதிலே பிரயோஜனம் இல்லை. நான் அவரிடத்திலே அன்பாய் இருக்கிற பொழுது, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்களிடத்திலே நான் அன்பாய் நடந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் அன்பாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறதிலே பொருள் உண்டாயிருக்கும். ஆக படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கிற பொழுது ஆண்டவர் மிக மாறா அன்பை கொண்டிருக்கிறார் என்கிற காரியத்தை நம்முடைய வாழ்வின் மூலமாக நாம் தெரிவிக்க வேண்டும். இரண்டாவதாக, அவரது உண்மை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் காணப்படுகிற உண்மை என்பது உண்மை, அது நிலைத்த தன்மையுடையது, என்றென்றைக்கும் மாறாதது. ஆக ஆண்டவர் நித்திய நிச்சயமாய் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீ உண்மை உள்ளவராக இருக்கிறாயா? நீ உண்மை உள்ளவனாக இல்லை என்று சொன்னால் ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்க முடியாது. அதனாலே ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே பதிலுரை பாடல் மூலமாய் விடுக்கிற காரியம், நீ ஆண்டவரை போல அன்புடையவனாக இருக்க வேண்டும், ஆண்டவரை போல உண்மை உடையவனாக இருக்க வேண்டும் என்கிற காரியங்களை பதிலுரை பாடல் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். ஆக திருமலைக்கு நாம் ஜனங்களை அழைக்கிற பொழுது நாம் அன்புடையவர்களாக உண்மை உடையவர்களாக வாழ்ந்து அதை ஜனங்களுக்கு அறிவித்து அவர்களை திருமலைக்கு அழைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறதை இரண்டாவது வாசக பதிலுரை பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக பவுல் எபிரேயருக்கு எழுதுகிற பொழுது நமக்கு மிக தெளிவாக ஒரு காரியத்தை சொல்லித் தருகிறார்.
யார் ஆண்டவரால் அதிகமாக அன்பு செய்யப்படுகிறார்களோ அவர்கள் ஆண்டவராலே கண்டித்து திருத்தப்படுவார்கள். திருத்தப்படுகிறதை நாம் ஒரு காலமும் மறுக்க முடியாது. ஏனெனில் கண்டிக்கப்படுகிறதினாலே நாம் ஒழுங்கமைக்கப்படுகிறோம். நாம் ஒழுங்கமைக்கப்படவில்லை என்று சொன்னால் ஆண்டவருடைய திருமலைக்கு ஏறவும் முடியாது, ஆண்டவருடைய திருமலைக்கு ஜனங்களை அழைக்கவும் முடியாது, அவருடைய நற்செய்தியை அறிவிக்கவும் முடியாது. அவருடைய நற்செய்தியை அறிவிக்காமல், ஜனங்களை திருமலைக்கு அழைக்காமல் நாம் அவருடைய பந்தியில் அமர முடியாது என்கிறதினாலே ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக இந்த நாளில் இரண்டாவது வாசகத்தின் வழியாக மிக தெளிவாக சொல்லித் தருகிறார். ஆண்டவர் யாரிடத்தில் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை ஆண்டவர் கண்டிக்கிறார். துன்பங்களை தாங்குகிற பொழுது அவருடைய தண்டிப்புகளை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவருடைய தண்டிப்புகளை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறது நிமித்தமாக இடுக்கலான வாயில் வழியாக நாம் நுழைகிறோம் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆக ஆண்டவரால் தண்டிக்கப்படும் பொழுது நமக்கு நம்முடைய வாழ்விலே ஏற்படுகிற துன்பங்களை நாம் அனுமதிக்கிற பொழுது, தாங்கிக் கொள்ளுகிற பொழுது, அதன் வழியாக நம்முடைய வாழ்வை நாம் சீரமைக்க முயல்கிற பொழுது எல்லா துன்பங்களும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது. எல்லா துன்பங்களும் எல்லா கடின காலங்களும் நேரங்களும் ஆண்டவரால் தீர்மானிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது. ஏனெனில் நாம் அங்கே வடிவமைக்கப்படுகிறோம் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரால் வடிவமைக்கப்படுகிறவன் துன்பங்களை தாங்குகிறான், அவருடைய தண்டிப்புகளை இன்பமாக ஏற்றுக்கொள்ளுகிறான். நான் அப்படி இன்பமாக அவருடைய துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது ஆண்டவரால் வடிவமைக்கப்பட்டு அவருடைய காரியங்களில நான் தேர்ச்சியுறவனாக மாறுகிறேன். அப்படி நான் தேர்ச்சி உறுகிறவனாக மாறுகிற பொழுது என்னுடைய வாழ்வு நேர்மையானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும் என்று பவுல் இரண்டாம் வாசகத்தின் முடிவிலே மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். ஆக ஆண்டவர் அன்பு கொண்டோரை தண்டிக்கிறார். இதனாலே நம்முடைய துன்பம் நிறைந்த வாழ்வை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதனாலே நம்முடைய வாழ்வு அமைதியானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கிறது என்று இரண்டாவது வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். நற்செய்தியிலே ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லித் தருகிறார். இடுக்கமான வாயில் வழியே நுழைய பல பேர் முயன்றும் அதிலே முடியாதிருக்கிறார்கள். என்னை பார்த்து கடைசி நாளிலே நாங்கள் உம்மோடு கூட உண்டோமே, உம்மோடு கூட குடித்தோமே, உம்மோடு கூட இடைப்பட்டிருந்தோமே, உம்மோடு கூட படுத்து கிடந்தோமே என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் அறியேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் தீங்கு செய்கிறீர்கள். யாருக்கு தீங்கு செய்கிறீர்கள்? உன்னுடைய சரீரத்திற்கு விரோதமாய் நீ முதலாவதாக தீங்கு செய்தாய். உன்னுடைய சரீரத்திற்கு தீங்கு செய்ததினாலே உன்னை அடுத்திருக்கிற சமுதாயத்திற்கு நீ தீங்கு செய்திருக்கிறாய். உன்னுடைய சமுதாயத்திற்கு நீ தீங்கு செய்திருக்கிறதுனாலே ஆண்டவர் அவருடைய பந்தியிலிருந்து உன்னை தள்ளி வைத்திருக்கிறார் என்கிற காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி நாம் தீங்கு செய்கிறோம்? ஆண்டவருடைய வழியில் நடைபெறாத பொழுதெல்லாம் நாம் அவருக்கு எதிராக தீங்கு செய்கிறோம். ஆண்டவருடைய வழிகளை நாம் எப்படி கற்றுக்கொள்ளுகிறோம்? தினந்தோறும் தவறாமல் அவருடைய வேதத்தை வாசிக்கிறது நிமித்தமாக நாம் ஆண்டவருடைய வழிகளை கற்றுக்கொள்ளுகிறோம். வெறுமனே அவருடைய வார்த்தைகளை வாசிக்கிறதன் மூலமாக, தொடர்ந்து வாசிக்கிறதற்கு உனக்கு வக்கில்லாமல் போனாலும் ஒவ்வொரு நாளும் கத்தோலிக்க சபை தருகிற திருப்பலியில தருகிற வாசகங்களை மாத்திரம் நீ வாசிப்பாய் என்று சொன்னால் ஆண்டவராலே உன்னை வழிநடத்த முடியும். இடுக்கமான வாயில் வழியாக உன்னை அழைத்து துன்பங்களின் ஊடாக உன்னை கடத்தி சென்று அவருடைய மாறா அன்பை காமித்து அவருடைய நேர்த்தியான வாழ்விலே உன்னை இடப்பிட்டு உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களை உன் மூலமாக ஆண்டவர் திருமலைக்கு அழைப்பார். அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் பலர் ஆண்டவருடைய சமுதாயத்திற்குள் ஆண்டவருடைய பந்தியில் வந்து சேர்வர். அவருடைய பந்தியில் கடைசியானோர் முதலாவர், முதலானோர் கடைசியாவர். அப்படி என்று சொன்னால் இங்கே வரிசை கிரமமாய் அழைக்கப்பட்டவர் என்று பொருள் இல்லை. ஆண்டவருடைய பார்வையில் கடைநிலை காரணம் முதல் நிலை காரணம் ஒன்றே. ஆண்டவருடைய பார்வையில் முதல் நிலை காரணம் கடைநிலை காரணம் ஒன்றே. நான் ஆண்டவருக்காக இவ்வளவு தூரம் ஓடி இருக்கிறேன் என்பதற்காக ஆண்டவர் உனக்கு அளந்து வைக்கப் போகிறதில்லை. நான் ஆண்டவருக்கென்று இவ்வளவுதான் செய்திருக்கிறேன் என்பதற்காக ஆண்டவர் அளந்து வைக்கப் போகிறதில்லை. ஆண்டவருடைய அளவு ஒரே மாதிரி தான் இருக்கும். அவருடைய அளவு இதுதான். அன்பாய் இருக்கிறாயா? சத்தியத்தோடு இருக்கிறாயா? அவருடைய வேதத்தை வாசித்து அவருடைய சத்தியம் என்னவென்று அறிந்து நீ அதன்படி நடக்க முயற்சிக்கிறாயா என்பதே ஆண்டவருடைய அளவுகோல். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்திலே தந்து அவருடைய பந்தியில் அமரும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார் என்கிற காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். மீண்டும் சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை ஆண்டவருடைய திருமலைக்கு அழைத்து செல்லும்படியாக நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி அவர்களை அழைக்கிற பொழுது ஆண்டவர் மாறா அன்பு கொண்டிருக்கிறார். அவருடைய உண்மை நித்தியமானது, நிலைவரம் பெற்றது என்று ஜனங்களுக்கு அறிவித்து நாம் ஜனங்களை ஆண்டவருடைய திருமலைக்கு அழைக்க வேண்டும். அப்படி அழைக்கிற பாதையிலே நம்மை துன்பத்திற்கு நேராக ஆண்டவர் நடத்தலாம். இடுக்கமான வாயிலின் வழியாக நாம் நுழைய வேண்டியது இருக்கும். அவைகளின் மூலமாக, கண்டிக்கப்படுகிறதின் மூலமாக நம்முடைய வாழ்வு நேர்த்தியாயிருக்கும், அமைதியாயிருக்கும். அப்படி அமைதியாகவும் நேர்த்தியான வாழ்வின் முடிவிலும் இடுக்கமான வாயில் வழியாக நாம் ஆண்டவருடைய பந்தியில் அமரும்படியாகத்தான் அவர் நம்மையும் நம்மை அடுத்திருக்கிற ஜனங்களையும் திருமலைக்கு அழைக்கிறார் என்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம்.
செபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் அருமையான வேத பாடத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரின் இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்களை அடுத்திருக்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவரே, திருமலைக்கு அழைத்து செல்லும்படியான வாழ்வின் வாக்கியத்தை அழைப்பை தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை இப்படி நல்வழிப்படுத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கிறதற்கு நீர் எங்களுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவரே அன்பு நிறைந்ததாகவும் ஆண்டவரே சத்தியத்திலும் உண்மையிலும் நடக்கிறவர்களாகவும் நீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இரண்டாம் வாசகத்திலே சொல்லி தந்தது போல ஆண்டவரே, எங்களை நீதியிலும் நேர்மையிலும் நடத்தும்படியா, நீதியுள்ளவர்களாய் மாறும்படியாக, அன்புடையவர்களாக மாறும்படியாக, எங்களை துன்பமான பாதையில இடுக்கண் வழியாக நீர் எங்களை அழைத்து செல்லுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்ப நீர் எங்களை அழைத்து ஆண்டவரே உம்முடைய பந்தியில் அமர பண்ணி ஆண்டவரே எங்களுடைய வாழ்வை மேன்மையுள்ளதும் உண்மையுள்ளதும் நேர்த்தியானதும் மகிமையுள்ளதும் மாட்சிமையுடையதுமாய் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் நீர் மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்படி நீர் எங்களை உம்முடைய திருமலைக்கு அழைத்து ஆண்டவரே உம்மோடு கூட இணைத்து ஆண்டவரே உம்மோடு கூட கலக்க பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.